வணக்கம். இலங்கையினுடைய பாராளுமன்ற தேர்தலினுடைய முடிவுகள் எல்லாமே வெளியாகி சில பேரினுடைய முடிவுகள் பெரும் சர்ச்சைகளுக்கு இருக்கிறது. அதே மாதிரி சில முடிவுகள் வரவேற்கத்தக்கதாக இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் இலங்கையினுடைய வரலாற்று பதிவாக பதிவாகி இருக்கிறது இலங்கை நாட்டினுடைய இந்த முறை பாராளுமன்ற தேர்தல். ஆனால் இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய தமிழர்களுடைய தமிழரசு கட்சியாக இருந்த 22 பாராளுமன்ற உறுப்பினர்களும் தோற்கடிக்கப்பட்டு ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே பாராளுமன்றம் செல்கின்ற நிலைமையில இருக்கிறார்கள். இந்த வழியில வந்து பார்த்தீங்க சொன்னால் புதியதாக உருவாகி உருவெடுத்த டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கட்சி ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கொண்டு இருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்க சொன்னால் நிறைய மக்கள் மட்டுமல்லாமல் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பார்த்தீங்க சொன்னால் எப்படி இந்த ஆசனத்தை வந்து கைப்பற்றியது அப்படின்றது வந்து பார்த்தீங்க சொன்னால் பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது இந்த தமிழரசு கட்சிகளில். இலங்கையில் வந்து பார்த்தீங்க சொன்னால் ஏற்பட்ட இந்த அனுர அலை அப்படின்றது வந்து தென்னிலங்கை அரசியலில் மட்டுமன்றி எங்களுடைய தமிழர்களுடைய தேசிய கட்டமைப்பையும் தகர்த்திருக்கிறது. அதே மாதிரி இந்த தேசியத்தை பேசுவதை எல்லாவற்றையுமே வந்து முறியடித்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு பின்னாட ஒரு சூழ்ச்சி இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதனுடைய உண்மைத்தன்மை இதுவரை யாராலும் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் இப்போ வந்து வெளியாகி இருக்கின்ற இந்த தேர்தல் முடிவுகளுக்கு அமைய வடமாகாணத்தில் வந்து தேசிய மக்கள் சக்தியை வந்து அளவுக்கு அதிகமாக ஆதிக்கம் செலுத்தி 3 ஆசனங்களை வந்து கைப்பற்றியிருக்குது. இது வந்து தமிழர் தாயத்தில் வந்து பாரம்பரியமாக இருந்த அல்ல நீண்ட காலமாக இருந்த இந்த தமிழரசு கட்சிகளினுடைய பிளவுபட்டு பல்வேறுபட்ட பிரிவுகளாக களமிறங்கியதுதான் பெருமளவான தோல்வியை சந்திக்கிறது. இந்த பல்வேறுபட்ட இந்த பிளவுகளுக்கு அடிப்படை காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் ஒரு பெரிய ஒரு நபர் ஒருவரை வந்து தமிழரசு கட்சியில உள்வாங்கியதுதான் இதற்கான உண்மையான காரணம். அல்லது அந்த நபர் தான் அந்த தமிழரசு கட்சியை வந்து பிரித்தார், தன்னுடைய நாரதர் வேலையை சரியாக செய்தார் அப்படி என்றும் தமிழர்கள் மத்தியில் இது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அதாவது வந்து குறிப்பிட்ட நபர் ஒரு நீதிவானாக இருந்தவர், அது மட்டுமல்லாமல் எல்லா இடமுமே வந்து அரசாங்கத்தினுடைய சட்டவாளராகவும் இருந்தவர். அதனால வந்து அவரை வந்து அரசாங்கம் எப்படியாவது இந்த தமிழ் தேசியம் பேசுபவர்களை அல்லது தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக குரல் கொடுப்பவர்களை பிரிக்க வேண்டும் என்று திட்டமிட்ட சதியின் கீழே தான் அவரை வந்து தமிழரசு கட்சிக்குள்ள உள்வாங்கப்பட்டார். இதற்கு பின்னாடி தமிழரசு கட்சியினுடைய ஏற்கனவே தலைவராக இருந்த சம்பந்தன் அவர்களும் செய்யப்பட்டார் அப்படின்ற ஒரு பிரச்சனையும் வந்து தமிழர்கள் மத்தியில பேசுபொருளாக இருக்கிறது. ஆனால் இந்த குறுகிய காலத்துல, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு மாத காலத்துல டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய இந்த சுயேட்சை குழு 17 அப்படின்ற கட்சி ஆதரவை பெற்றது பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இலங்கை யாழ்ப்பாணத்தினுடைய தமிழரசு கட்சியினுடைய அல்லது தமிழர்களை ஆண்ட கட்சிகளுக்குள்ள இது ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு கட்சியாக இருக்கின்ற ஐக்கிய தேசிய கட்சியோ அல்லது ஆளுங்கட்சியாக இருந்த பெரமனாவோடு அங்கஜன் ராமநாதன் இருந்திருந்தார். அவர் வந்து தோற்கடிக்கப்பட்டிருக்கார். அதே மாதிரி 30-40 ஆண்டுகளாக 3 தசாப்தமாக ஆண்ட யாழ் தமிழர்களை ஆண்ட டக்ளஸ் தேவானந்தா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி தமிழரசு கட்சி எங்களுடைய தமிழ கட்டமைப்பால் வந்து உருவாக்கப்பட்ட தமிழரசு கட்சி அது வந்து சின்னாபின்னமாக்கப்பட்ட குறிப்பிட்ட சுத்துமாத்தால வந்து அது சின்னாபின்னமாக்கப்பட்டு இன்று அவர்களும் தோல்வியை தழுவிக்கிறார்கள். இந்த வேளையில வந்து பெரிய ஒரு வெற்றி என்றது வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய வெற்றி. இதை வந்து யாராலுமே ஏற்க முடியாத ஒரு வெற்றியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் வந்து பெரிய ஒரு இது எப்படி இது சாத்தியக்கூறு, ஒரு வாக்கு ஒரு சீட்டு கிடைத்திருந்தாலும் அந்த சீட்டு வந்து எப்படி சாத்தியக்கூறு, எப்படி மக்கள் இவருக்கு வாக்களித்தார்கள், இது வந்து எப்படி சாத்தியக்கூறுன்னு சொல்லி தமிழரசு கட்சி அல்லது தமிழரசு கட்சியை விட்டு பிரிந்த கட்சிகளுக்கு இடையில வந்து இது ஒரு பேசு பொருளாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை விட இன்னொரு விஷயம் வந்து புலம்பெயர் தேசத்திலிருந்து இயங்குகின்ற அல்லது இயக்கப்படுகின்ற ஒரு சில தமிழர்கள் அல்லது அவர்கள்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதற்கான அடிப்படை காரணமாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட ஒரு சில சமூக வலைத்தளங்களில் அவ்வாறான பகிர்வுகளும் பகிரப்பட்டிருக்கிறது. நான் தான் வந்து இலங்கையினுடைய தமிழரசு கட்சியில வந்து இருப்பவர்கள் எவருமே வந்து தமிழ் தேசியத்தை பின்பற்றாமல் இருக்கிறார்கள், அவர்களை வந்து பிரிக்க வேண்டும், அவர்களை வந்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அப்படி என்ற ஒரு நோக்கத்தோடு செயற்பட்டேன் அப்படின்னு சொல்லி புலம்பெயர் தேசத்திலிருந்து செயற்படுகின்ற ஒரு வலையொலி தளத்தில் வந்து குறிப்பிட்ட நபர் ஒருவர் கூறியிருக்கிற விஷயமும் இங்கே பேசுபொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு விஷயம் வந்து ஸ்ரீதரன் அவர்களை வந்து நாங்கள் வன்னி மாவட்டம் அது கிளிநொச்சியில வந்து அவரைத்தான் நாங்கள் வந்து கொண்டு வரணும் என்று சொன்னால் அவர் மட்டும்தான் வந்து அங்கே கிளிநொச்சியை பொறுத்தவரையில் தமிழ் தேசியத்துக்காக போராடுகிறார், தமிழ் தேசியத்தை பற்றி பற்றி கதைச்சு கொண்டிருக்கிறார், அவரையும் கொண்டு வர வேண்டும். யாழ்ப்பாண பகுதியில் வந்து அர்ச்சுனா அவரை கொண்டு வரணும், இதுக்காக தான் போட்ட திட்டம் தான் என்று ஒரு குறிப்பிட்ட சமூக வலைத்தளம் ஒன்றில் வந்து குறிப்பிட்ட நபர் ஒருவர் குறிப்பிட்ட விஷயமும் வீடியோவாக வெளியாகி இருக்கிறது. இதனுடைய உண்மைத்தன்மை என்ன, இதுக்கு பின்னால் என்ன இருக்கிறது, இதனுடைய மாயம் என்ன, அல்லது வந்து இது உண்மையா இல்லையா, இதுக்கான எந்த விதமான ஆதாரபூர்வமான தகவல்களும் இதுவரை வெளியிடப்படவில்லை அந்த குறிப்பிட்ட சமூக வலைத்தளத்தில். சரி, நாங்கள் இது வந்து இன்னும் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இதுக்கப்புறமாக இன்னும் ஒரு விஷயம் வந்து இங்கே பகிர வேண்டும். அதாவது வந்து இலங்கையினுடைய முன்னாள் பிரதமராக இருந்த அந்த பெண்மணிக்கும் அதே மாதிரி எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய கட்சியில கேட்ட கௌசல்யா அவர்களுக்கும் அளவுக்கு அதிகமான விருப்பு வாக்குகள் கிடைப்பது இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே பேசுகின்ற ஒரு விஷயம். டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சியை சேர்ந்த கௌசல்யாவுக்கும் அந்த சட்டத்தரணி அவர்களுக்கும் மற்றது இலங்கையினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அல்ல, முன்னாள் பிரதமர், அதாவது வந்து இந்த பாராளுமன்றத்தில் இனி தெரியவாகின்ற புது பாராளுமன்ற சபாநாயகர் இல்லாமல் முதல் சபாநாயகர் அவர்களுடைய அந்த வாக்கு வீதம், பிரதமரினுடைய வாக்கு வீதமும் வந்து அளவுக்கு அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுவும் ஒரு சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளாக இப்பொழுது இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவரை தென்மராட்சி மக்கள் தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். தென்மராட்சியில் இருக்கின்ற மக்கள் தங்கள் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய வெற்றி தங்களுடைய வெற்றி அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். டாக்டர் அர்ச்சுனா வென்றது வந்து தங்களுக்கு மகிழ்ச்சியாக இருப்பதாகவும், டாக்டர் அர்ச்சுனா எப்படியாவது தங்களுக்கு எல்லாமே செய்து தருவார், அதே மாதிரி அவருக்கு கிடைத்த இந்த ஆசனம் அப்படின்றது வந்து தமிழர்கள் வரலாற்றில் வந்து பெரிய ஒரு வித்தியாசமான ஒரு பார்வையாக பார்க்கப்படுவதாகவும் அங்கிருக்கின்றவர்கள் சொல்கிறார்கள். இது போக இன்னொரு விஷயம், அதாவது வந்து தமிழரசு கட்சியில வந்து இன்னொரு ஆசனம் வந்து கிடைக்கும், அதாவது வந்து தேசிய பட்டியலில் வந்து ஒரு ஆசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த ஆசனம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா போனஸ் ஆசனமாக கிடைக்கிறது. இந்த போனஸ் ஆசனம் வந்து சுத்துமாத்து சுமந்திரன் அவர்கள் வந்து அங்கே செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் சுத்துமாத்து வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தார், நாம் வந்து தனக்கு வந்து தேசிய பட்டியல் ஊடாகவோ அல்லது போனஸ் ஒரு கட்சிக்கு கிடைக்கிற போனஸ் பாராளுமன்ற உறுப்பினர் ஊடாகவோ தனக்கு செல்ல விருப்பமில்லை, மக்கள் தந்த தீர்ப்பிலிருந்து தான் விலகிக் கொள்ள இருப்பதாக, அதாவது வந்து மக்கள் தனக்கு தீர்ப்பு தந்து தன்னை அனுப்பாத விடத்து தான் வந்து அதிலிருந்து விலகுவதாக சுத்துமாத்து வந்து ஒரு இடத்தை சொல்லியிருந்தார். அவர் வந்து சமூக வலைத்தளங்களுக்கு வந்து வீடியோ வெளியிடுற போது இந்த கருத்தை சொல்லியிருந்தார். இதே போல இன்னும் நிறைய இந்த தேர்தலுக்கு பின்னால பணங்கள் கொடுக்கப்பட்டதாகவும், பாராளுமன்ற இந்த தேர்தலில் வந்து இந்த வாக்கெண்ணுகின்ற நிலையங்களுக்கு பணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கலாம், அல்லது வந்து இதுக்கு பின்னால சதிகள் வேலை செய்திருக்கலாம். இப்படிப்பட்ட பல்வேறுபட்ட விஷயங்கள் தற்பொழுது பேசுபொருளாக இருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால், யாழ்ப்பாணத்தை சேர்ந்த அனுரா கட்சியில இருந்து கேட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே தரமான பிரச்சாரத்தை செய்யவில்லை. மக்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சாரத்தை சென்று செய்யவில்லை. ஆனால் எப்படி இந்த கட்சி வென்றது, இதுக்கான பின்னணி என்ன, அல்லது வந்து இங்கே வந்து பாராளுமன்றத்தினுடைய இந்த தேர்தல் முடிவுகள் எண்ணுகின்ற இடத்தில் பணம் கொடுக்கப்பட்டதா, அதாவது வந்து இலங்கையினுடைய முழு பரப்பளவிலும் பார்த்தீங்கன்னா இந்த இலங்கையினுடைய ஜனாதிபதி கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. இதுக்கு பின்னாடி யார் செயற்பட்டார்கள் அல்லது வந்து இதற்கு பின்னாடி என்ன நடந்திருக்கிறது என்ற ஒரு விஷயமும் வந்து இப்பொழுது பேசுபொருளாக இருக்கிறது. என்ன சொன்னால், இத்தனை ஆண்டு காலமாக இப்படியான ஒரு விஷயம் நடக்கவில்லை. மக்கள் வந்து யாழ் மக்கள் எல்லாம் வந்து தமிழ் தேசியத்தை மறந்து விட்டார்களா, அல்லது யாழ் மக்கள் தமிழ் தேசியத்துக்கு எதிர்க்கிறார்களா, யாழ் மக்கள் எல்லாருமே வந்து தமிழ் தேசியத்தை மறந்து அனுர கட்சிக்கு வாக்கு போட்டார்களா, மட்டக்களப்பு மக்கள் மட்டும்தான் தமிழ் தேசியத்தை வந்து விரும்புகிறார்கள், இப்படி பல்வேறுபட்ட பேசுபொருளாக இன்று விஷயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சமூக வலைத்தளங்களில் பேசுபொருளாக இருக்கிறது. இதை நாங்கள் கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல டாக்டர் அர்ச்சுனா அவருடைய கட்சியினுடைய பிரிவுகள், அதுக்கு பின்னாடி இருந்த சதி திட்டங்கள், இதுக்கு பின்னாடி யார் யார் எந்த அளவுக்கு வந்து ஒரு கருப்பாடுகளாக அல்லது வந்து அந்த கூட்டத்தை குலைப்பதற்காக வெளிக்கிட்டார்கள் அப்படின்ற விஷயங்கள் வந்து இங்கே பேசுபொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கிளிநொச்சியை சேர்ந்த நபர் ஒருவர், அந்த நபர் தான் முதல் முதலாக டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சியை பிரிப்பதற்கு முதல் ஆணிவேராக இருந்தார். அவரை தொடர்ந்தான் இதர உறுப்பினர்கள் பிரிந்தார் அப்படின்ற பிரச்சனையும் ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. அந்த நபருக்கு வந்து புலம்பெயர் தேசத்திலிருந்து பணங்கள் கொடுக்கப்பட்டது. அந்த நபர் வந்து பணத்தை வேண்டி தன்னுடைய சுய தேவைக்காக பயன்படுத்தி கொண்டார். வேற கட்சியினுடைய தேவையோ அல்லது வந்து வேற இதர தேவைகளுக்காகவோ குறிப்பிட்ட நபர் பயன்படுத்தவில்லை அப்படின்ற விஷயமும் அந்த புலம்பெயர் தேசங்களில் இந்த கொடுக்கப்பட்ட பணத்துக்கு வந்து கணக்கில் கேட்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இவர்கள் புலம்பெயர் தேசத்திடம் வந்து அந்த குறிப்பிட்ட நபர் கேட்ட பணங்கள் வந்து அனுப்பப்பட்டிருக்கின்றன. ஆனால் அது வந்து இருவருக்கிடையே பிரிக்கின்ற, அதாவது வந்து பங்கு போடுகின்ற விஷயமாக இருந்தது. ஆனால் குறிப்பிட்ட நபர் அந்த மற்ற நபருக்கு வந்து பணங்கள் கொடுக்கவில்லை. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் இருக்கிறது. அதுக்கு பின்னாடி மயூரன் அவர்கள் சத்தியமூர்த்தியிடம் வந்து பணம் வாங்கிய விஷயங்கள் என்று சொல்லப்படுறது. சத்தியமூர்த்திக்கு ஆதரவாக கொடுத்தார், ஆதரவு கொடுத்த பிரச்சனை ஓடுகிறது. அதே மாதிரி யோகபாலன் அவர்கள் சத்தியமூர்த்தியுடனான உறவு பற்றி பேசப்படுகிறது. இவர்கள் எல்லாருமே வந்து ஒட்டுமொத்தமாக சேர்ந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கட்சியை வீழ்த்துவதற்கு முயற்சித்தார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கட்சி உறுப்பினர்கள், அதாவது வந்து லோஜி அக்காவோ அல்ல ஸ்ரீஅண்ணா எல்லாரையும் வந்து வன்னி பக்கம் பரப்புரைக்கு வர சொல்லி அவர்கள் எல்லாரும், இவர்கள் மயூரன், யோகபாலன், மற்ற குறிப்பிட்ட நபர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக நின்று கொண்டு டாக்டரையும் கௌசியையும் வந்து பிரித்து விட்டு தாங்கள் எல்லாரும் ஒன்றாக பயணிக்கிறோம், இவர்கள் இருவரும் தனியாக பயணிக்கிறோம். இப்படி பல்வேறுபட்ட திட்டங்கள் இந்த கட்சிக்குள்ள உருவாகி அந்த கட்சியினுடைய பிரிவுக்கு அடிப்படை காரணமாக அமைந்திருக்கிறது அப்படின்றதும் சமூக வலைத்தளங்களில் பேசுபொருளாக இருக்கிறது. இவற்றை எல்லாம் தாண்டி டாக்டர் அர்ச்சுனா வென்றிருக்கிறார். இந்த வெற்றி பெரும் வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இந்த வெற்றியை மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா எங்களுக்கு ஏதாவது செய்வாரா, எங்களுக்கு விடிவு கிடைக்குமா, மக்களாகி எங்களுக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா என்ன செய்ய போகிறார், இவற்றையெல்லாம் காத்துக்கொண்டு மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அடுத்த நகர்வுகள் எப்படி இருக்கும், இவருக்கு அமைச்சு பதவி கிடைக்குமா கிடைக்காதா, இவர் குறிப்பிட்ட அரசாங்க கட்சியுடன் பேச்சுவார்த்தை செய்து அவர் தன்னுடைய வெற்றியை வந்து தக்க வைத்துக் கொள்வார், அதாவது அமைச்சு பதவியை எடுத்து வெற்றி பெறுவாரா, இப்படி நிறைய விஷயங்கள் பேசுபொருளாக இருக்கிறது. சரி, பார்க்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் காத்திருந்தான் பார்க்க வேண்டும். அமைச்சர் பதவி கிடைக்குமா இல்லையா, டாக்டர் அர்ச்சுனா அடுத்த கட்டமா என்ன செய்யப்பட, இப்படியான விஷயங்கள் எல்லாமே நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.